Aavigal Ulagam இணையதள தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நான் vikkravandi ravichandran. இன்றைய எபிசோடில் நம்ம பார்க்க போகிற சம்பவம் சென்னையில் நிகழ்ந்தது. ECR என்று சொல்லப்படுகின்ற ஈஸ்ட் கோஸ்ட் ரோடில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய அப்பார்ட்மெண்ட் பகுதி அது. அங்கே நிறைய அப்பார்ட்மெண்ட்டுகள் இருக்குது, பல்வேறு பில்டிங்ஸ் இருக்குது. ஆனால் இது 5 பில்டிங்கு கொண்ட 100 ஃப்ளாட்டுகள் கொண்ட ஒரு பகுதி அது. அங்கே தான் இந்த சம்பவம் நிகழ்ந்தது. காரு, டூ வீலர் நிறுத்துறதுக்கு தனி இடம், ஜிம்மு, ஸ்விம்மிங் பூலு, குழந்தைகள் விளையாடுறதுக்கான பார்க்கு, அதை சுற்றி பெரியவங்க நடக்கிறதுக்கு பெரிய நடைபாதை, அந்த நடைபாதையை ஒட்டி 20 அடிக்கு இடைவெளி விட்டு ஓய்வு எடுக்கிறதுக்கு பார்க்கு, பெஞ்சு அப்படின்னு சகல வசதிகளோடும் 24 மணி நேரமும் செக்யூரிட்டி ஆட்கள் பாதுகாப்போடும் இருக்கிற அப்பார்ட்மெண்ட்டு அந்த பகுதி. அதில் குடியிருக்கிறவங்களுக்கு தங்களுடைய இருப்பிடம் குறித்து ஒரு கர்வமே உண்டு. ஏன்னா அந்த அளவுக்கு பக்காவாக நிர்மாணிக்கப்பட்ட ஒரு ஃப்ளாட் சிஸ்டம் அது. சிசி கேமரா, இன்டர்காம் ஃபோனு எல்லாமே உண்டு. அதனால் அவங்க கர்வத்துக்கு ஒரு அளவு கிடையாது. ரொம்ப பெருமை வேறு. இந்த அப்பார்ட்மெண்ட் வளாகத்தில் இருக்கிற பார்க்கில் அதிகாலை முதலே 1-2 பெரியவங்க வாக்கிங் போவாங்க. நேரம் ஆக ஆக இந்த எண்ணிக்கை அதிகமாகும். சில பெரியவர்கள் நடந்துட்டு மெல்ல கை கால்களை ஆட்டி உடற்பயிற்சி செய்வது, யோகா செய்கிறது மாதிரி காரியங்களில் ஈடுபட்டிருப்பாங்க. சிலர் எதுவுமே செய்யாமல் பார்க் பெஞ்சில் உட்காந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. சில வீடுகளில் பிள்ளைகளை காலையிலே பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பணும், 8 மணிக்கெல்லாம் ஸ்கூலில் இருக்கணும், அந்த மாதிரி ஆஃபீஸுக்கு ஓடணும், அந்த மாதிரி சூழ்நிலை உள்ள குடும்பங்களெல்லாம் மாலையில் வாக்கிங் போவாங்க.
இப்படி காலையிலையும் மாலையிலையும் நடக்கிறவங்களே பல ரகம் உண்டு. 2-3 பேராக சேர்ந்து ஒரு குழுவாக பேசிக்கிட்டே போகிறவங்க இருக்காங்க. தனியாக வந்து ஹெட்ஃபோனை மாட்டிக்கிட்டு பாட்டோ அல்லது வேறு ஏதாவது கேட்டுக்கிட்டு போகிறவங்க இருப்பாங்க, நடந்துக்கிட்டு இருப்பாங்க. அவங்களோட சேர்ந்து நாயும் நடக்கிற மாதிரி சில பேர் நாயை கூட்டுக்கிட்டு போவாங்க. நாய் அவங்களுக்கு முன்னாடி போய்கிட்டு இருக்கும். இவங்க வாக்கிங் போகிறாங்களா இல்லை நாய் இவங்களை கூட்டின்னு போகுதான்றதே சில சமயம் நமக்கே சந்தேகம் வந்துடும். அந்த மாதிரி 2 பேரும் போட்டி போட்டுக்கிட்டு நடப்பாங்க. குழந்தைகள் விளையாடுறதுக்குன்னு தனி பார்க்கு உண்டு. அதாவது குழந்தைகள் விளையாடுறதுக்கு சறுக்கு மரம், சீசா பலகை, இப்படி பல்வேறு உபகரணங்களோடு அந்த பார்க்கு நல்லா இருந்தது. அதில் விளையாடுறதுக்கும் பசங்களுக்கு ரொம்ப ஆர்வம். 1-2 குழந்தைகள் பெரியவங்க நடக்கிற வாக்கிங் பிளாட்ஃபார்மில் சைக்கிள் ஓட்டி இவங்களெல்லாம் அலற வைப்பாங்க. ஒன்றும் சண்டையும் போட முடியாது. எல்லாம் ஒவ்வொருத்தருமே ஒரு தனித்தனி பெரிய ஆளுங்களாக இருப்பாங்க. அவங்க வீட்டு பிள்ளைகளை திட்டவும் முடியாது, மெல்லவும் முடியாமல் விழுங்கவும் முடியாமல் சகிச்சுக்கிட்டு இவங்க கோபத்தை வெளிக்காட்டிக்காமல் இருப்பாங்க. பொதுவாகவே மாலை நேரத்துலேயும் அல்லது விடுமுறை நாட்கள்லேயும் வீக்கெண்ட்ஸ்லேயும் அந்த பார்க்கில் திருவிழா கூட்டம் மாதிரி இருக்கும். ஏன்னா 100 ஃபேமிலி இருக்கக்கூடிய, 100 வீடுகள் இருக்கக்கூடிய பெரிய அப்பார்ட்மெண்ட்ஸ் ஆச்சே. இந்த சமயத்தில் தான் அங்கே எதிர்பாராத சம்பவங்கள் நிகழ ஆரம்பிச்சுது. அதிகாலை 5:30 மணிக்கு ஒரு பெரியவர் 80 வயசுக்காரரு வாக்கிங் போயிட்டுருக்கார் தனியாக. அதாவது அவர் மாதிரியே ஏஜ் குரூப்பு ஒரு 2-3 பேர் வருவாங்க. இன்றைக்கி யாரையும் காணோம். அதனால் வெயிட் பண்ணி பார்த்துட்டு அவர் மட்டும் தனியாக நடக்க ஆரம்பிக்கிறார். அப்படி அந்த பெரியவர் நடந்து போகும்போது மேற்கு பக்கம் போடப்பட்டிருந்த பார்க் பெஞ்சு அருகில் அவர் நடந்து வரும்போது அவருடைய 2 கால்களையும் யாரோ பிடிச்சி இழுத்த மாதிரி இருந்தது. தடுமாறி அம்மா அப்படின்னு ஒரு சவுண்டு கொடுத்துக்கிட்டே கீழே விழுறார் அவர். சத்தம் கேட்டு செக்யூரிட்டி இளைஞர் ஓடி வந்து அவரை தூக்கி விடுறார். தூக்கி விட்டது மட்டும் இல்லை, பார்த்து வரக்கூடாதா சார், இப்படி விழுந்துட்டீங்களே அப்படின்னு விசாரிக்கிறார். நான் வந்து மெதுவாக தான் நல்லா தான் நடந்து வந்தேன், என்னுடைய பிரச்சனை எதுவும் இல்லை, ஆனால் ஏதோ காலை பிடிச்சி இழுத்த மாதிரி இருந்தது, கீழே விழுந்துட்டேன் அப்படின்றார். அப்படி என்ன தான் இருக்குன்னு அந்த இளைஞர் செக்யூரிட்டி சுற்றி பார்க்குறாரு. அவர் கண்ணுக்கு எதுவுமே தெரியல. இவருக்கு கீழே விழுந்ததுனால கையில் வந்து எலும்பு முறிவு ஏற்பட்டது, தசை பிசகுகள் இருந்தது. அதனால் மாவு கட்டுக்கு போட வேண்டிய சூழ்நிலை அவருக்கு உருவாயிடுச்சு.
2 தினம் கடந்த பிறகு ஒரு நாள் மாலை 7 மணிக்கு ஒரு இளைஞன் வாக்கிங் போய்கிட்டு இருக்கான். அதாவது காதில் ஹெட்ஃபோன் வச்சுக்கிட்டு அவன் தனியாக போய்கிட்டு இருக்கான். வாக்கிங்ன்றதை விட ஓட்டமும் நடையுமா போகிறான் அவன். அப்படி போகும்போது அந்த மேற்கு பெஞ்சு பக்கம் வரும்போது அவனும் கீழே விழுந்துடுறான். காரணமே புரியல. அப்போ நிறைய பேர் நடந்துக்கிட்டு இருந்ததுனால எல்லாரும் ஓடி வந்து தூக்கி விடுறாங்க. அவனும் அதே தான் சொல்கிறான், நான் வந்து ஒழுங்காக தான் வந்துக்கிட்டு இருந்தேன், யாரோ காலை பிடிச்சி வாரி விட்ட மாதிரி இருந்தது, யாருன்னு தெரியலன்னும் போது எல்லாருமே பார்க்குறாங்க. அவங்களுக்கு கண்ணுக்கு யாருக்குமே எதுவும் தென்படலை. 2 நாளைக்கு முன்னாடி பெரியவர் இங்கே தான் விழுந்தார் அப்படின்னு செக்யூரிட்டி சொல்லவும் அதை வந்து சில பேர் சீரியஸாக எடுத்துக்கிட்டாங்க, சில பேர் வந்து தற்செயல் நிகழ்வுன்னு எடுத்துக்கிட்டாங்க. அவங்கவுங்க மனப்போக்கை பொறுத்து இது சம்பவம் நிகழ்ந்ததுன்னு நினைக்கிறாங்க. அடுத்து 2 நாள் கழித்து ஒரு அப்பார்ட்மெண்ட் பெண், 60 வயசு ஒரு பெண் தன்னுடைய நாயோடு சேர்ந்து வாக்கிங் போய்கிட்டு இருக்காங்க. காலை நேரம், அதிகாலை. அந்த நாயும் நல்லா சுறுசுறுப்பாக நடக்குது, அந்த அம்மாவும் நடக்கிறாங்க. அந்த மேற்கு பார்க் பெஞ்சு வந்த உடனே நாய் வந்து தகராறு பண்ணுது. மேல் கொண்டு நடக்குது, வரமாட்டேன் அப்படின்னு சொல்லி பின்னாடி போகுது. அந்த அம்மா வாடி வாடி அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபீமேல் டாகு வாடி போகலாம் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் வந்து அவங்க வற்புறுத்தி இழுக்கிறத பார்த்த உடனே அந்த நாய் அந்த பெஞ்சை பார்த்து குரைக்குது, விடாமல் குரைக்குது. அப்போ தான் வந்து இவங்க இழுத்துக்கிட்டு மேல் கொண்டு நடக்கிறாங்க. ஸ்டெப் எடுத்து வைக்கும்போது தான் திரும்பி இவங்களும் எதிர்பாராத விதமாக விழுந்துடுறாங்க. விழுந்த உடனே அவங்க வந்து சீரியஸாக சொல்கிறாங்க, யாரோ காலை வாரி விட்டாங்க, அந்த பெஞ்சில் ஏதோ இருக்குது, அமானுஷ்யம் இருக்குது, நான் என்னால் உணர முடிஞ்சுது, எங்கள் நாய் காட்டி கொடுத்துடுச்சு, அங்கே பார்த்து குலைச்சிது, வரமாட்டேன்னுச்சு, நான் தான் புத்தி கெட்டு போய் அதை இழுத்தேன் அப்படின்னாங்க. உங்கள் நாய் எங்கன்றாங்க. அது அப்போவே வீட்டுக்கு ஓடி போச்சு அப்படின்ட்டாங்க அந்தம்மா. இந்த நிகழ்ச்சி பரபரப்பாக பேசப்பட்டதுனால அசோசியேஷன் செக்ரட்டரி இதுக்கு ஒரு முடிவு கட்டணும் முயற்சி பண்ணார். அதாவது இதுக்கு காரணம் தெரியணும், இல்லைன்னா ஃபேமிலியில் இருக்கிறவங்க அப்பார்ட்மெண்ட்டுக்காரருங்க எல்லாரும் பயந்துட்டாங்க. அதுக்கப்புறம் இங்கே வந்து பல பிரச்சனைகள் வரும், மன ரீதியாக உளவியல் ரீதியாக பலர் பயப்படுவாங்க. இப்போ காரணம் இல்லாமல் இதனால் பல பிரச்சனைகள் உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு முடிவு பண்ணி நம்ம ஆஃபீஸுக்கு ஃபோன் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு வந்தாங்க. வந்த உடனே சித்தர்கள் ஆவிகள்கிட்ட உட்கார வைக்கிறேன். அவர் சொன்ன தகவல் தான் இவ்வளோ நேரம் நான் பேசிக்கிட்டு இருந்தது.
அவர் சொன்ன தகவல் இருக்கட்டும், அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஃப்ளாஷ்பேக்கு நம்ம பார்த்துருவோம். பக்கத்தில் கொஞ்சம் ஏழ்மையான குடிசை பகுதி இருந்தது. அந்த குடிசை பகுதியிலேருந்து ஒரு சிறுவன் வந்து ஒரு 10 வயசு பையன் இந்த பார்க்கில் விளையாடணும்னு சொல்லி ரொம்ப ஆசை அவனுக்கு. ஆனால் செக்யூரிட்டியெல்லாம் உள்ளே விட மாட்டேன்றாங்க. காம்பவுண்ட் வாலில் ஏறி கஷ்டப்பட்டு உள்ளே வந்து அவன் வந்து நள்ளிரவில் விடியகாலையில் நேரத்தில் விளையாடிக்கிட்டு இருப்பான். அதை பார்த்துட்டு அவனை அடித்து வெளியில் துரத்துவாங்க. இந்த பெருமைக்குரிய அப்பார்ட்மெண்ட்டுக்காரங்க இருக்காங்களே, கர்வம் பிடிச்சவங்க, அவங்கள வந்து அவங்களுக்கும் எரிச்சல். இவன் யார், இந்த பையன் அழுக்கு சட்டையோடு வந்து தரித்திரவான் இங்கே வந்து விளையாடுறானே அப்படின்னு சில பேர் திட்டினாங்க. இது அடிக்கடி நடக்க ஆரம்பிச்சிது. அந்த பையன் வந்து விளையாடுறதும் அடி வாங்கிக்கிட்டு போகிறதும் ஒரு சகஜமாகிடுச்சு. அவனும் அடி வாங்கிறதுக்கு பொருட்படுத்தலை, இவங்களும் அவனை திட்டுறது நிறுத்தலை. இந்த நிலையில் ஒரு விஷ காய்ச்சல் தாக்கி அந்த பையன் இறந்து போயிடுறான். அவனோட ஆத்மா வந்து இங்கேயே தான் சுற்றிக்கிட்டு இருக்குது. ஆனால் தன்னை திட்டினது அடித்தது மறக்க முடியல அதால். அதனால தான் வாக்கிங் போகிறவங்கள பார்த்து இது மாதிரிலாம் பண்ணுது அப்படின்னு சொன்னார் சித்தர். அதுக்கப்புறம் அந்த அசோசியேஷன்காரங்க கேட்டுக்கிட்டதுக்காக பரிகாரங்கள் கொடுத்தாரு. அந்த பரிகாரங்கள் செய்ய செய்ய மாற்றங்கள் வந்துடுச்சு. பிரச்சனை எதுவும் இல்லை, யாரும் கீழே விழறதில்லை, எல்லாருமே ஸ்டெடியாக நடந்து போக ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. எங்களுடைய ஆவியுலக ஆராய்ச்சி மையத்தின் மூலமாக நான் அடைந்து வரும் அனுபவங்களில் மறக்க முடியாத அனுபவமாக இது மாறிவிட்டது. அதனால்தான் இன்றைக்கி உங்ககிட்ட பகிர்ந்து கொள்கிறேன். இதுவரை நம்ம ஆவிகள் உலகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் சேர்த்து டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் கொடுக்குற வீடியோஸ் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துக்கிட்டே இருக்கும். கேள்வி பதில் நிகழ்ச்சிக்கு போகலாம் வாங்க.
ஐயா வணக்கங்க. நான் திருவாரூர் பக்தவச்சலம் பேசுகிறேன். ஐயா, மானிட பிறப்போட காரணம் தெய்வத்தை அடையிறது. இறைவனை அடையிறதுக்கு பல்வேறு பாதைகளை முன்னோர்கள் வகுத்திருக்காங்க. இல்லறம், துறவரம் அப்படின்னு ஆன்மீக பாதையிலையும் போய் நம்ம தெய்வத்தோட சேர்றோம். இல்லறம் நடத்தி அதன் மூலியமாகவும் தெய்வத்தை அடையிறது ஒரு வழி. எத்தனையோ மகான்கள், யோகிகள், மகரிஷிகள், முக்காலமும் உணர்ந்த மாமுனிகள் பல்வேறு வழிமுறைகளை காட்டியிருக்காங்க. அகோரிகள்ங்கிறவங்க புலன்களை அடக்கி மானிட நடமாட்டத்துலேருந்து தன்னை தனிமைப்படுத்திக்கிட்டு தெய்வீக மார்க்கத்தில் போகிறவங்க. சமீப காலமாக ஒரு இளைஞர் தன்னை அகோரின்னு சொல்லிக்கிட்டு சமூக ஊடகங்களில் பிரபலமாகி வராரு. எதை தின்னா பித்தம் தெளியும்னு உள்ள மக்கள் அவரையும் தேடி 4 பேர் போகிறாங்க. கலியுகத்தில் நேர்மை விலைக்கு கிடைக்குது, ஆன்மீகம் விலைக்கு கிடைக்குது, ஒழுக்கம் விலைக்கு கிடைக்குது. அவ்வளவு மோசமாக இந்த உலகம் இருக்குது. மக்களும் அறியாமையில் யார் சாமியார்னாலும் போய் நிற்கிறாங்க. தன்னை வந்து அகோரின்னு சொல்லி ப்ரொமோட் பண்ணிக்கிட்டு ஆன்மீகத்தை வியாபாரம் பண்ணுற இந்த மாதிரி மனிதர்களை பற்றி என்னங்கய்யா நீங்கள் நினைக்கிறீங்க?
நீங்களே சொல்லிட்டீங்க இதெல்லாம் வியாபாரம் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கு மேலே நான் என்ன பதில் சொல்கிறது? இதில் வந்து நேர்மை கிடைக்குது, ஒழுக்கம் விலை கிடைக்குதுன்னு சொல்கிறீங்களே, இந்த இடம் எனக்கு புரியல. நேர்மையும் ஒழுக்கமும் நம்மக்கிட்டேருந்து வெளிப்படணும், அதை எப்படி விலைக்கு வாங்க முடியும்? அதனால் அந்த கருத்து சரியில்லைன்றது தான் என்னுடைய அபிப்பிராயம். அகோரிகள்ன்றவங்க வந்து சுடுகாட்டில் இருக்கக்கூடிய பிணங்களை தின்றவங்க. அது வந்து ஒரு நடைமுறை வழக்கமாகவே வச்சுக்கிட்டு இருப்பாங்க. வட இந்தியாவில் தான் இருப்பாங்க பெரும்பாலும். தென்னிந்தியாவில் அகோரிகளை பற்றி நம்ம வந்து அறிஞ்சது கிடையாது. ஆனால் இளைஞர் இருக்காருன்னு நானும் பார்க்குறேன். அது குறித்து நான் கருத்து தெரிவிக்க விரும்பலை. ஏன்னா தவறான ஒரு முன் உதாரணம் ஆகிடும். நம்ம ஓரளவுக்கு கௌரவமாக சேனல் நடத்திக்கிட்டு போகிறோம். யாரையும் தாக்காமல் யாரையும் வந்து இன்சல்ட் பண்ணாமல் போய்கிட்டு இருக்கோம். அதனால் நான் கருத்து தெரிவிக்க விரும்பலை. மற்றபடி நீங்கள் சொல்கிற கருத்துக்களை நான் ஏற்றுக்கிறேன். வியாபார உலகமாக மாறிடுச்சு எல்லாமே. மக்களும் வந்து தங்களுடைய கர்மாவை உணராமல் எங்கே போனாலும் வந்து நமக்கு பிரச்சனை தீரும் அப்படின்ற ஒரு நிலைமையில் அல்லாடிக்கிட்டு இருக்காங்க. இதுதான் உண்மை. இறைவனை வணங்குங்கள், கர்மா சேராமல் வாழ்க்கையை மாற்றிக்கொள்ளுங்கள்னு நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். அதை எத்தனை பேர் கேட்குறாங்க, எத்தனை பேர் செயல்படுத்துகிறாங்கன்னு தெரியல. சொல்லொழுக்கம் செயலொழுக்கம் ஒன்று தான் நம்மளை காப்பாற்றும். அதை புரிஞ்சு கொள்ளுங்க.
ஐயா வணக்கம். கும்பகோணத்துலேருந்து பாலாஜி பேசுகிறேன். அன்னதானத்தில் ப்ரெட்டு, பிஸ்கட் இதெல்லாம் கொடுக்கலாமா?
அன்னம் அப்படின்னாவே ஆகாரம் அப்படின்னு அர்த்தம். அதுலேயும் அன்னம்ன்றது சாதத்தை குறிப்பிடும், சாப்பாட்டை குறிக்கும். சாப்பாட்லேயும் சாதம் அப்படின்றது தான் அன்னம்னு சொல்லுவாங்க. ஆனால் நீங்கள் சொல்கிறதும் வந்து உணவு தான். ப்ரெட்டு பிஸ்கெட்டு எல்லாமே வந்து உணவு ஐட்டம்தான். ஆனால் அது பசி அடங்காது. எத்தனை ப்ரெட்டு சாப்பிட முடியும் உங்களால்? நம்ம நடைமுறையில் நம்ம ப்ரெட்டு அதிகமாக சாப்பிட்ற பழக்கம் இல்லை நம்ம மக்களிடத்தில். அதனால் உடம்பு சரியில்லைன்னா மட்டும் வந்து சாப்பிட்ற பழக்கம் இருக்குது. டீ கடைகளில் ரவுண்டு பண்ணு வச்சுக்கிட்டு டீயில் துவச்சி சாப்பிட்றவங்க இருக்காங்க இன்றைக்கும். ஆனால் அது வந்து ஒரு சிற்றுண்டி மாதிரி தான் இருக்குது தவிர பசி அடக்காது. ஆக உணவு கொடுக்கும்போது தான் வந்து சாப்பாட்டுக்கு அன்னதானத்துக்கு ஒரு மகிமை, ஒரு அர்த்தம் இருக்குதுன்னு நான் நினைக்கிறேன். அதுக்காக இதெல்லாம் கொடுக்கக்கூடாதுன்றது அர்த்தம் இல்லை, கொடுங்க. அதே சமயத்தில் ஜீவராசிகளையும் கவனிச்சுக்கோங்க. மனிதர்களுக்கு செய்ய முடியாத பெண்கள் வீட்டில் இருக்கிறாங்க பாருங்கள். ஒரு அம்மா வந்து 2 நாள் முன்னே வந்து கேள்வி கேட்டாங்க, வெளியூர்லேருந்து வந்திருந்தாங்க. அவங்க என்ன கேட்குறாங்க, என்னுடைய கணவர் ரொம்ப ஸ்ட்ரிக்டானவர், என்னை வெளியிலேயே அனுப்ப மாட்டார், 1000 கேள்வி கேட்பார், எங்கள் அம்மா வீட்டுக்கு போகிறதே அவருக்கு பிடிக்காது, அப்படிப்பட்ட நிலையில் நான் வந்து எப்படி அன்னதானம் கொடுக்கறது வெளியில் போயிட்டு அப்படின்னாங்க. சித்தரையா ஒன்று சொன்னார், பச்சரிசியை வந்து கழுவிட்டு காய வச்சு அதை மாவாக ஆக்கி அதோட சர்க்கரை கலந்து உன் வீட்டில் இருக்கிற ஜீவராசிகளுக்கு எறும்புகளுக்கு போடு, அதுவே மிகப்பெரிய அன்னதானம் அப்படின்னார். ஆனால் இது எல்லாரும் செய்யக்கூடாது. இந்த மாதிரி ஒரு சில குறிப்பிட்ட பெண்மணிகள் அல்லது நோயாளிகள் வெளியில் போக முடியாதவங்க மட்டும் செய்யணும். அதையே காரணமாக வச்சுக்கிட்டு எல்லாருமே இந்த மாதிரி எறும்புக்கு தீனி போட ஆரம்பிக்காதீங்க.
சார் வணக்கம் சார். என் பேர் மாலதி. நான் வண்ணாரப்பேட்டையிலேருந்து பேசுகிறேன். எனக்கு ஒரு உங்ககிட்ட டவுட் கேட்கணும். செவ்வாய்க்கிழமையில பிறந்தவங்களுக்கு மறுபிறவி இல்லை அப்படின்னு சொல்லி நான் கேள்விப்பட்டேன். இதில் உங்கள் பதில் என்ன சார்? இதுக்கு நீங்கள் எனக்கு கொஞ்சம் டவுட்டை கிளியர் பண்ணுங்கள் சார். உங்கள் பதிலுக்காக நான் காத்துன்னு இருக்கிறேன் சார்.
இது என்ன கேள்வின்னு எனக்கு புரியல. செவ்வாய்க்கிழமையில் பிறந்தால் மறுபிறப்பு எப்படி இல்லாமல் போகும்? அவங்க செய்த கர்மாக்கள் எங்கே போகும்? பழைய கர்மாக்கள், முற்பிறவி கர்மாக்களோட இந்த பிறவி எடுக்கிறோம், அது அனுபவித்து கழிச்சிக்கிட்டு வர்றோம், இன்னும் குறையில்லை. அப்புறம் புதுசாக இந்த பிறவிலையும் கர்மாக்களை சேர்த்து கொள்கிறோம். ஆக இவைகளெல்லாம் எப்போ செலவாகிறது? அதுக்குள்ளே வந்து மறுபிறவு இல்லாமல் போயிடும்னு சொல்கிறதுக்கு அர்த்தம் என்ன? இதெல்லாம் தவறான கருத்துமா, நம்பாதீங்க. என்னுடைய வந்து கருத்து என்னென்னா, கர்மா இல்லாமல் போகக்கூடிய ஒரு கட்டம் வரும்போது தான் வந்து நீங்கள் மறுபிறவு இல்லாத நிலைமைக்கு போவீங்க. கர்மா இல்லாத நிலைமைன்னா கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து மற்றவங்கக்கிட்ட நடக்கிற விதம், நடந்து கொள்கிற விதம், கர்மா சேராத நடந்து கொண்டால் பழைய கர்மாவிலிருந்து சீக்கிரம் விடுதலை ஆகலாம். ஒரு ஒரு பிறவியிலும் கர்மா குறைஞ்சிக்கிட்டே வரும். அந்த ஒரு கட்டத்தில் தான் வந்து ஜீரோ ஆகும், கர்மா இல்லாத நிலை. அப்போ தான் நீங்கள் நினைக்கிற ஒரு இது வரும். அதுக்கு பல பிறவிகள் தேவைப்படும். ஒரே பிறவியில் செவ்வாய்க்கிழமை பிறந்துட்டோன்ற ஒரே காரணத்துக்காக பிறவி இல்லாமல் போகாதுமா, அதெல்லாம் நம்பாதீங்க. இன்றைய நிகழ்ச்சியை இத்துடன் நிறைவு செய்கிறேன். அடுத்த எபிசோடில் வேறு புதிய அனுபவங்களோடு வந்து உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.